Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு எத்தனைதான் உரிமை இருந்தாலும், நீ பிறந்த இடமாகவே கூட இருந்தாலும், உன் தாய் தந்தையராகவே இருந்தாலும் கூட, உனக்கு அங்கு மதிப்பு இல்லை என்றால் நீ அங்கு செல்லாதே. முதலில் புரிந்து கொள். தாயும் தந்தையும் எந்த குழந்தையுமே வெறுக்க மாட்டார்கள். இருந்தாலும் அவர்களுடைய சூழ்நிலைகள் மாறும். நிச்சயமாக உன்னை வெறுப்பது கிடையாது. ஆனால் அங்கு மற்றவர்கள் இருக்கும் இடத்தில் உனக்கு மரியாதை இல்லை என்றால், உன்னுடைய கௌரவம் பாதிக்கப்படுகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்திற்கு செல்லாதே. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு மதிப்பு இல்லாத இடத்தில் நீ சென்று என்ன சாதிக்கப் போகிறாய்? ஒன்றுமே கிடையாது. உனக்கு யார் அங்கு பாசம் காட்டுகிறார்களோ அவர்களை அந்த இடத்தில்தான் வைத்து பார்க்க வேண்டும் என்று அவசியம் கிடையாது. உனக்கு எப்பொழுதுமே புரிந்து கொள், புரியாதவர்களுக்கு ஆயிரம் விளக்கம் சொல்ல வேண்டும். ஆனால் உன்னை போல் புரிந்தவர்களுக்கு இந்த வாராகி ஒரு சிரிப்பு சிரித்தாலே புரிந்து கொள்வாய் அங்கு செல்லக்கூடாது என்று. அதை நீ நன்றாக தெரிந்து கொள். உன்னை யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ அந்த இடத்திற்கு எந்த சூழ்நிலையிலும் செல்லாதே. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் கேவலமான வாழ்க்கையாகவும் கீழே போன வாழ்க்கையாகவும் இருந்தாலும் கூட அந்த இடத்திற்கு செல்லாதே. ஏனென்றால் நீ இருக்கும் இந்த துயர நிலையில் அவர்கள் குத்தி காட்டும் அந்த செயலானது உன்னை மீண்டும் கீழே தள்ள ஆரம்பித்துவிடும். உனக்கு மனதளவில் தாழ்வு உணர்ச்சி வந்துவிடும். அந்த தாழ்மையான உணர்ச்சியானது உன்னை முன்னேற விடாமல் அடிமையாக்கிவிடும். உன்னுடைய சோம்பேறித்தனமும் உன்னுடைய சூன்யமான அந்த நிலையும் உன்னை ஆட்கொண்டு விட்டால் அதிலிருந்து நீ எப்பொழுதுமே வெளிவர முடியாமல் ஆகிவிடும். அதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் நான் சொல்கிறேன், எப்பொழுதுமே எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த இடத்தில் நல்ல விஷயமாக நடக்கிறதா என்பதனை மட்டும் புரிந்து கொள். அப்படி இருந்தால் அங்கு செல். உன்னை அவமானப்படுத்துவது போலவும் மற்றவர்களை தூக்கி நிறுத்துவது போலவும் உனக்கு தோன்றினால் நிச்சயமாக போகாதே. உனக்கு என்ன தேவையோ அதை தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். அது உனக்கு தர வேண்டிய நேரத்தில் தானாகவே நான் உனக்கு வந்து தந்து விடுவேன். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத இடத்திற்கு சென்று அவமானத்தை சேகரித்து கொள்ளாதே. அது உனக்கு மனவேதனையை தான் தரும். அங்கு அவர்களிடம் காட்டிக்கொள்ளாதது போல் வந்தாலும் உன் வீட்டிற்குள் வரும் பொழுது உனக்கு இப்படி செய்தார்கள் என்று யோசித்து பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கையே உனக்கு திகட்டிவிடும். அதனால் நிச்சயமாக உன்னால் எந்த செயலையும் செயல்படுத்த முடியாமல் ஆகிவிடும். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையானது நகர வேண்டும் என்று ஒன்று இருந்தால் அது நாம் நிலையில்லாத அந்த உழைப்பை கொடுத்து கொண்டே இருந்தால்தான் நாம் அந்த வாழ்க்கையை அடுத்த கட்டம் அடுத்த கட்டமாக கொண்டு போக முடியும். அதை விட்டுவிட்டு அடுத்தவர் நம்மை என்னவோ சொன்னார்கள் என்பதற்காக சுருண்டு ஒரு மூலையில் படுத்துவிட்டால் நம் வாழ்க்கையும் படுத்துவிடும் என்பதனை எந்த சூழ்நிலையிலும் நீ மறக்காதே. உன்னுடைய உழைப்பில்தான் அடுத்த கட்டத்தை நீ பார்க்க முடியும். நீ படுத்து கிடந்தால் அடுத்த கட்டம் உன் கண்முன்னே என்றுமே வராது. அது உன்னுடைய தோய்வை தான் கொடுக்கும். நீ கீழே போவதை நீ கண்கூடாக பார்த்து கொண்டிருப்பாய். அந்த நிலைக்கு என்றுமே உன்னை நீயே தள்ளிக்கொள்ளாதே. எப்பொழுது நீ சுறுசுறுப்பாகவும் நல்ல முறையில் உன்னை நீ அழகுபடுத்தி கொள்கிறாயோ அப்பொழுதுதான் உன்னிடம் லட்சுமி கடாட்சம் தங்கும். உன்னுடைய செல்வ செழிப்புகள் வரும். ஏன் வரவில்லை என்று உனக்கு நீ இப்பொழுதே நினைத்து கொள்ளலாம். ஏன் வரவில்லை என்று நீ நடந்து கொள்ளும் அந்த முறையில்தான் உன்னுடைய அனைத்தும் வருவதும். நீ கொஞ்சம் பணம் இருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து காட்டு. உனக்கு அதிகம் தருவதற்கு அந்த லட்சுமி காத்திருக்கிறாள். நீ நிச்சயமாக நல்ல வாழ்க்கை வாழ்வாய். உனக்கான வளமான வாழ்க்கை உனக்கு சீக்கிரமாகவே வரும். நீ அவமானப்பட்ட இடத்திற்கு மட்டும் என்றுமே சென்று விடாதே. உன்னை தெரியாமல் நீ சென்று விட்டாலும் அங்கு உன்னை அவமதிப்பதாக சிறிது உனக்கு தோன்றினாலும் நீ புன்னகையுடன் வெளியில் வந்துவிடு. எந்த கோபத்தாபங்களையும் நீ அங்கு காட்டிவிடாதே. உனக்கு தேவை என்னவென்றால் உன்னுடைய மரியாதை. அந்த இடத்தில் உனக்கு வார்த்தைகள் அல்ல. அதனால் நீ அந்த இடத்தை விட்டு வந்துவிடு. உன்னை ஏளனமாக பார்ப்பவரை பார்த்து ஓடி ஒளியாமல் நீ நல்ல முறையில் தேவையில்லாமல் சிரித்து கொண்டே வந்துவிடு. அப்பொழுது உனக்கு கிடைக்கும் கௌரவம் அதிகமாக இருக்கும். நீ நினைக்கலாம், நம்மை உதாசீனப்படுத்துகிறவர்களிடம் எப்படி சிரிப்பதென்று. நிச்சயமாக அவர் நீ சிரித்து செல்லும் பொழுது அவர்களுக்கு தோன்றும், நாம் அசிங்கப்படுத்தினாலும் அவள் சிரித்து கொண்டுதான் இருக்கிறாள் என்று. பிறகு அவர்களே தோய்ந்து போவார்கள் உன்னை பார்த்து. அதனால்தான் அப்படி சொல்கிறேன். நீ அந்த இடத்திற்கு எந்த சூழ்நிலையிலும் செல்லாதே. உனக்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தருவது எந்த இடம் என்று யோசித்துப்பார். அந்த இடத்திற்கு நீ சென்றால் உனக்கு செல்வ செழிப்பு பெருகும். தேவையில்லாத கெட்ட ஆக்கிரமிப்புகள் இருக்கும் அந்த இடத்திற்கு சென்றால் உன்னை சூழ்ந்திருக்கும் கெட்ட சூழ்ச்சியானது உன்னை முன்னேற விடாது. அதனால் நீ அந்த இடத்திற்கு எப்பொழுதுமே போகாதே. உன்னை சுற்றி நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் வலம் வருமா என்று பார். அப்பொழுது அந்த இடத்தில்தான் உன் வாழ்க்கை அமையும். உனக்கான நல்ல எண்ணங்கள் நிறைந்திருக்கும் அந்த இடத்தில் அமர்ந்து உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்துக்கொள். தேவையில்லாத இடத்திற்கு சென்று தேவையில்லாதவர்களிடம் பேசி தேவையில்லாத கெட்டதை ஏற்றுக்கொள்ளாதே. உனக்கு அது தேவையில்லை. உனக்கு தேவை இப்பொழுது முன்னேற்றம். ஏனென்றால் நீ பட்ட அவமானங்கள் கொஞ்சமல்ல. நீ எங்கு சென்றாலும் அவமானங்கள் தான் உனக்கு மிச்சம். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கைக்கு இப்பொழுது தேவை நிம்மதி. அந்த நிம்மதியானது உன் கையில் இருக்கிறது. அதை நீ எடுத்துக்கொள். அது பிறகு உனக்கே புரிய ஆரம்பித்துவிடும். எங்கு செல்லலாம், எங்கு செல்லக்கூடாது, யார் நம்மை மதித்தார்கள், யார் நம்மை அவமானப்படுத்தினார்கள் என்று. அதனால் உனக்கு என்ன தோணுகிறதோ அதற்போல் நடந்து கொள். அந்த நடையில் உனக்கு கௌரவம் இருக்க வேண்டும், தன்னம்பிக்கை இருக்க வேண்டும், தைரியம் இருக்க வேண்டும். ஏதோ நடக்கிறோம், ஏதோ வாழ்கிறோம், ஏதோ முன்னேறுகிறோம் என்று இருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையின் எல்லைக்கே யாராலும் போக முடியாது. அதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு நான் சொல்வது புரிந்திருக்கும். ஏனென்றால் நீ புத்திசாலியான பெண். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகி துணை இருப்பேன் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. உனக்கு இவ்வளவு சொல்கிறேன் என்றால் ஏதோ ஒரு இடத்தில் நீ புண்ணியம் பண்ணியிருக்கிறாய். உனக்கான கர்மவினை அகலும் நேரம் வந்துவிட்டது. அப்பொழுது இந்த வாராகி சொல்லும் வார்த்தைகள் நிச்சயமாக பலிக்கும். ஏனென்றால் இந்த வார்த்தை உன் காதிற்கு வரும் பொழுது உனக்கு முன்னேற்றமான நேரமாக அமைகிறது. நீ அதிலிருந்து எந்த அவமானங்களையும் சந்திக்காமல் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையும் இடத்திற்கு செல்வாய். அதனால் உன் வாழ்க்கை வளமாக இருக்கும். நீ நினைத்த காரியம் நல்ல முறையில் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலம் பணவரவு அதிகமாக இருக்கும். உனக்கு செல்வ செழிப்புகள் நிறைய கிடைக்கும். உனக்கு யார் பார்த்தாலும் உன்னை வாழ்த்துவார்கள். உன்னை போல் இல்லை என்பார்கள். அந்த இடத்தில் நடக்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் உன்னை முன்வைப்பார்கள். அதெல்லாம் ஒன்று நடக்கும். நிச்சயமாக நீ கவலைப்படாதே. உனக்கு அனைத்துமே நல்லதாக மாறும் நேரம் இது. பட்ட அவமானங்கள் போதும். இனி வரும் காலம் வசந்தமாக அமையும். உனக்கு இந்த வாராகி துணையிருப்பேன். ஜெய் வாராகி.